அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். நாம் மிகவும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு புனிதமான ஒரு நாள் மீனாட்சி அன்னைக்கு திருக்கல்யாண வைபவ நாள், மே எட்டாம் தேதி. இந்த திருக்கல்யாண வைபவம் அன்று நாம் என்ன செய்ய வேண்டும், மாங்கலி கயிறு யார் மாற்றலாம், யார் மாற்றக்கூடாது, எந்த நேரத்தில் மாற்றணும், இதெல்லாம் இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிடுகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். ஓர் அன்பு அறிவிப்பு. குரு பகவான் தனக்காரகன் என்று சொல்லப்படக்கூடிய குரு பகவான் ரிஷபராசியிலிருந்து மிதுன ராசிக்கு மே பதினான்காம் தேதி பெயர்ச்சியாகின்றார். அதை முன்னிட்டு மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரங்க சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். எனவே அந்த ராசிக்காரர்களுக்காக குரு பரிகார தன ஹோமம் அன்று நாம் செய்ய போகின்றோம். இந்த ஹோமத்தில் உங்கள் குடும்பத்தாரின் பெயரை சொல்லி சங்கல்பம் செய்து கொள்ள விரும்பினால் சங்கல்பம் செய்து கொள்ளுங்கள், பிரசாதம் அனுப்பி வைக்கப்படும். அல்லது ரக்ஷை, குரு பரிகார ரக்ஷை வேணாலும் பதிவு செய்து கொள்ளுங்கள், அனுப்பி வைக்கப்படும். பதிவு செய்ய என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மதுரை மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணம். அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி, கோடான கோடி மக்களுக்கு தாயாக அருள்பாலிக்கும் என் அன்னை மீனாட்சி தாய்க்கும் சொக்கநாதருக்கும் திருக்கல்யாண வைபவம் அன்று மிக சிறப்பாக நடைபெறுகின்றது. மதுரை சென்று இந்த திருக்கல்யாண வைபவத்தை காண வாய்ப்பு இருக்கிறவங்க அனைவரும் அந்த திருக்கல்யாண தரிசனத்தை பாருங்க. அல்லது உங்க வீட்டிலேயே தொலைக்காட்சி பெட்டியில அந்த திருக்கல்யாண காட்சிகளை பார்த்து இறையருளை பெறுங்கள் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த மீனாட்சி அம்மன் திருக்கல்யாணத்தின் போது நாம் வீட்டில் என்ன செய்யலாம்? மீனாட்சி அம்மன் திருக்கல்யாண நேரத்தை முதல்ல சொல்லிடுறேன். எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து சித்திரை இருபத்தைந்து வியாழக்கிழமை காலையில் எட்டு முப்பத்தி ஐந்துல இருந்து எட்டு ஐம்பத்தி ஒன்பது முகூர்த்த நேரம். மீண்டும் சொல்கின்றேன், காலை எட்டு முப்பத்தைந்துலேருந்து எட்டு ஐம்பத்தி ஒன்பது முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் தான் அம்பாளுக்கு திருக்கல்யாண வைபவம் நடைபெறுகின்றது. பல சகோதரிகள் நேற்று வந்து வாட்ஸ்அப்ல என்கிட்ட கேட்டிருக்காங்க, மீனாட்சி திருக்கல்யாணம் அன்று மாங்கல்ய கயிறு நான் கண்டிப்பாக மாற்றிக்கொள்ள வேண்டுமா, நான் சமீபத்தில் தான் மாற்றினேன், மாற்றணுமா அப்படின்னு நிறைய கேள்விகள் கேட்டுட்டு இருக்காங்க. நான் சென்ற வருடமே உங்களுக்கு வழிகாட்டியிருந்தேன். மாங்கல்ய கயிறு கட்டாயம் மாற்றிக்கொள்ள வேண்டும் என்ற அவசியம் கிடையாது. மாங்கல்ய கயிறு பழுதடைஞ்சிருக்கு, மாற்ற வேண்டிய கட்டாயம் இருந்தால் மாற்றுங்க. அல்லது ஒவ்வொரு வருடமும் நான் மீனாட்சி திருக்கல்யாணத்து அன்னைக்கு தான் மாங்கல்ய கயிறு மாற்றுவேன் அப்படிங்கிற பழக்கம் இருக்கிறவங்க மாங்கல்ய கயிறு மாற்றுங்க. மற்றவர்கள் உங்க விருப்பம் தான், உங்க விருப்பத்துக்கே நான் விட்டுறேன். அதே மாதிரி முதல் முறையாக நான் மீனாட்சி திருக்கல்யாணத்து அன்னைக்கு மாங்கல்ய கயிறு மாற்ற போறேன், எங்க குடும்பத்தில் இது பழக்கம் இல்லை, மாற்றலாமானா தாராளமாக மாற்றுங்கள். மாற்றும் தேவை இருந்தால் மட்டுமே. சரிங்களா? நீங்க மாங்கல்ய கயிறு மாற்றுவதற்குண்டான அனைத்து ஏற்பாடுகளும் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இந்த இடத்துல ஒரு சில தகவலை சொல்லிடுறேன். மாதவிலக்கான பெண்கள் மாங்கல்ய கயிறு மாற்றலாமான்னு பலருக்கு சந்தேகம் இருக்கும். தாராளமாக நீங்கள் மாற்றிக்கொள்ளுங்கள். பூஜை அறையில் நுழைய வேண்டாம். மாற்றுவதாக இருந்தால் மாற்றிக்கொள்ளுங்கள், தேவை இருந்தால். கர்ப்பிணி பெண்கள் மாங்கல் கயிறு மாற்றுவதை தவிர்க்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன். உங்க குடும்பத்தில் இருக்க பெரியவங்கள்ட்ட கேளுங்க, உங்களுக்கு வழிகாட்டுதல் செய்வாங்க.
மாங்கல் கயிறு மாற்றுறதா இருந்தா இந்த திருக்கல்யாண நேரத்துல நீங்க மாங்கல் கயிறு மாற்றுவது ரொம்ப சிறப்பு. எனவே நீங்கள் அதற்குண்டான ஏற்பாடுகளை முன்கூட்டியே செய்து வைத்து விடுங்கள். மாங்கல்ய கயிறே என்கிட்ட இல்லை சுவாமி, நான் செயின்ல தான் போட்டிருக்கேன், தங்க நகையா போட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு மஞ்சள் கயிறு எடுத்து கழுத்துல போட்டுட்டு அந்த தங்க செயினை எடுத்து நல்லா சுத்தம் பண்ணிட்டு, இந்த முகூர்த்த நேரத்துக்கு முன்பாகவே சுத்தம் பண்ணிட்டு குங்குமம் வச்சு பூஜை அறையில வச்சிருங்க. வச்சுட்டு இந்த திருக்கல்யாண முகூர்த்த நேரத்துல அதை உங்கள் கணவர் கையால் நீங்கள் அணிந்து கொள்ளலாம், அல்லது உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க கையால அதை எடுத்து கொடுக்க சொல்லி நீங்கள் அணிந்து கொள்ளலாம். வெறும் மஞ்சள் கயிறு மட்டும் அணிந்திருக்கிறவங்க என்ன செய்யணும்னா, அந்த மஞ்சள் கயிறு கழுத்துல இருக்கட்டும், மஞ்சள் கயிறு இருக்கக்கூடிய பொருட்களை எல்லாம் எடுத்து சுத்தம் பண்ணிட்டு புது மஞ்சள் கயிறுல கட்டி அதை தயார் பண்ணி வச்சுக்கோங்க. மீனாட்சி திருக்கல்யாண நேரத்துல அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த கயிறை மாற்றிக்கொள்ளுங்கள். கணவர் கையால மாற்ற முடியும்னா மாற்றுங்க. உங்க வீட்டில் யாருமே இல்லையா, நீங்களே அம்பாளை பிரார்த்தனை பண்ணிட்டு கழுத்தில் அணிந்து கொள்ளலாம். இப்படித்தான் மீனாட்சி திருக்கல்யாண வைபவம் நடக்கக்கூடிய அன்னைக்கு நீங்க மாங்கல்ய கயிறு மாற்றணும். சமீபத்துல தான் நான் மாற்றிக்கொண்டேன் அப்படின்னா மாற்ற வேண்டிய கட்டாயம் இல்லை, நீங்க வழிபாடு மட்டும் செஞ்சுக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி அந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில கிழக்கு முகமாக மூன்று தீபங்கள் ஏற்றி வையுங்கள். உங்க வீட்டுல மீனாட்சி அம்மன் படம் இருந்துச்சுன்னு சொன்னா அதுக்கு முன்னால ஏற்றலாம், அல்லது ஈசனுடைய படம் இருந்தாலும் சரி, அதற்கு முன்பாக நீங்கள் மூன்று தீபங்கள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றி நெய் சாதம் அல்லது நெய்யால் செய்த இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து முதல்ல விநாயகர் பெருமான மனசுல பிரார்த்தனை பண்ணிட்டு, ஈசனை பிரார்த்தனை பண்ணிட்டு, அதன் பிறகு ஓம் மீனாட்சி தாயே போற்றிவோம் அப்படிங்கிற இந்த மந்திர வாசகத்தை ஒரு ஐம்பத்தி நாலு முறை சொல்லுங்கள். ஓம் மீனாட்சி தாயே போற்றிவோம் அப்படின்னு அந்த நேரத்தில் சொல்றது ரொம்ப சிறப்பு. ஒருவேளை அந்த முகூர்த்த நேரத்தில் உங்களால் செய்ய முடியலனாலும் அன்று ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த எளிய வழிபாட்டை நீங்கள் செய்து மீனாட்சி அன்னையின் அருளை பெற்று மகிழ்ச்சியா வாழுங்க. மீனாட்சி அன்னையின் அருள் உங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னா, இந்த முறையில் நீங்க வழிபாடு செஞ்சிட்டீங்கன்னா உங்க குடும்பத்துல உங்க கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை ஏற்படும், குடும்பத்துல நோய் நொடிகள் இருக்காது, சுபிட்சம் அதிகரிக்கும், ஐஸ்வர்யம் பெருகும், காரிய தடைகள் நீங்கும், நல்லதே நடக்கும், தீர்க்க சுமங்கலி பாக்கியம் உங்களுக்கு ஏற்படும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். மிக முக்கியமான ஒரு குறிப்பு, நம்ம வீட்டில் ஒரு கல்யாணம் நடந்துச்சுன்னா அந்த அன்னைக்கு நம்ம என்ன பண்ணுவோம்? கல்யாணம் முடிந்ததும் முகூர்த்தம் முடிந்ததும் நம்முடைய சொந்த பந்தங்களுக்கும் உறவினர்களுக்கும் வயிறார சாப்பாடு போடுவோம் இல்லையா? அந்த மாதிரி அகிலத்தை ஆளும் அன்னை மீனாட்சி அம்மனுக்கு அன்று திருக்கல்யாணம் எட்டாம் தேதி. அந்த அன்னைக்கு நீங்க உங்க குடும்பம் சார்பாக ஒரு பத்து பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்க, சாப்பாடு போடுங்க. சாப்பாடு வாங்கி தரதுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு சாப்பாடு வாங்கி தரது தானம் இல்லை, அது வந்து உங்க மகிழ்ச்சியை பகிர்ந்துக்கிறது. ஆதரவற்றோருக்கும் முதியோருக்கும் உடல் ஊனமுற்றோருக்கும் ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் உணவு வாங்கி கொடுங்க. ஆதரவற்று இருக்காங்களா அவங்களுக்கு ஒரு பத்து பேருக்காவது மீனாட்சி திருக்கல்யாணம் அன்று நீங்க உணவு தானம் செஞ்சீங்கன்னா அதை விட பெரிய புண்ணியம் இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. முடிஞ்சா நீங்க செய்யுங்க. அல்லது எங்களது ஆனந்தொலி அன்ன சேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக செஞ்சுட்டு தான் இருக்கோம். மீனாட்சி திருக்கல்யாண அன்னைக்கு முதியோர்களுக்கு மிக சிறப்பாக விருந்து நாங்கள் பரிமாற போறோம். அதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவி செய்ய முன்வாருங்கள். டிஸ்பிளே எங்களது கூகுள் பே ஃபோன்பே நம்பர் இருக்கு. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கு தரப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.